வணக்கம். நான் நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல இருந்து பேசுகிறேன். நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி என் மொபைலில் வந்து ஒரு ஜாப் ஆஃபர்ஸ் இருக்குன்னு சொல்லி வந்திருந்தது. அப்போ அவங்க ஒரு லிங்க் கொடுத்துருந்தாங்க. அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம நியர்பைல இருக்கிற முனிசிபல் ஆஃபீஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸில் ப்ரைவேட் செக்டர்ஸில் ஆள் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு இவங்க பேசினது, இவங்க பண்ணதெல்லாம் கொஞ்சம் கூட யாருக்குமே சந்தேகமே வராத மாதிரி இருந்தது. எப்படின்னு கேட்டால், அன்னன்னைக்கு அவங்க வந்து இந்த மாதிரி எந்தெந்த ஸ்கீம்ல எத்தனை பேர் 100 நாள் வேலைக்கு ஆள் எடுக்கிறோம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ், வீடு கட்டி கொடுக்குறோம், இதுல வந்து இவ்வளோ ஆஃபர்ஸ் இருக்கு, ஆதார் கார்டு பதிவு பண்ற இடத்துல ஆதார் கார்டு நம்பர்ஸ் அந்த இதுல ஆல்ட்ரேஷன்ல வேலை இருக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் எடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மினிமம் ஒரு 10th படிச்சிருந்தா போதும், பேசிக் இங்கிலீஷும் தமிழும் தெரிஞ்சிருந்தா போதும், கான்ட்ராக்ட் பேசஸ்ல டெம்பரவரியா 10 வருஷம் பக்கம் வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆடு அதுக்குண்டான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சனும் பேசியிருந்தாங்க. ஓகே, அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம மொபைல்லையே நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு எல்லாத்தையும் அனுப்ப சொன்னாங்க. ஓகே, அனுப்பிச்ச உடனே நீங்கள் அமௌண்ட் எல்லாம் எதுவும் பே பண்ண வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 150 ருபீஸ் மட்டும் ஃபார்ம் ஃபீஸ் கட்டிடுங்க, மற்றதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு. அப்போ ஒரு 2 டேஸ் கழிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 4999 கட்டிடுங்க. உங்கள் சேலரி டீட்டெயில்ஸ் வெரிஃபிகேஷன் பார்க்கறதுக்கு உங்கள் அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் அக்கௌண்ட் இந்த இடம் ஆட் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் உங்களுக்கே வந்துடும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பியும் கேட்டேன், இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு அமௌண்ட் கட்டணுமா அப்படின்னு கேட்கும் போது, இல்லை இல்லை, இது கூட வித்தின் 15 மினிட்ஸ் உங்க அக்கௌண்ட்டுக்கே இந்த பணம் திரும்பி வந்துடும் அப்படின்னு. அதாவது அவங்க பேசின அந்த 2 நாள் இதுல வேரியேஷன்ல எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து எல்லாமே போடுறாங்க. இப்ப நாங்கெல்லாம் நீலகிரியில இருக்கோம்னா நீலகிரி ரீசன் கலெக்டர்ஸ் யாரு, அவங்க கிட்ட என்னென்ன கவர்மெண்ட் செக்டர்ஸ்ல இருந்து போயிருக்கு வந்திருக்கு அப்படிங்கறது வரைக்கும் நம்மளுக்கு கோத்ரூ பண்றாங்க. ஸோ இது வந்து வெளியாள் நீ வெளிப்பட்டாலோ இல்லை தேவையில்லாத ஒரு யூனிட்ல இருந்து உட்காந்தோ இந்த ஸ்கேம் பண்ணி அப்படி வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த ரெகுலர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் தனியா வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களோங்கிறது என்னோட ஒரு சந்தேகம்தான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீலகிரி கலெக்டரை வச்சு அந்த போட்டோஸ் அது நிறைய இருக்கு, அந்த மாதிரி நிறைய போட்டு சேனல் எல்லாம் ஜாயின் பண்ண வச்சு regular day to day life routine activity நம்மளுக்கு காட்டுற மாதிரி இன்னைக்கு எத்தனை பேருக்கு ட்ரைனிங் போயிட்டு இருந்தது அந்த மாதிரி எல்லாம் நம்மளை வந்து நம்ம கிட்ட சொல்லி இது பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ரிட்டர்ன் போயிருக்கு பாருங்கன்ற வரைக்கும் WhatsApp நமக்கு திருப்பி அனுப்புறாங்க. எல்லாம் பார்த்துட்டு ஓகே 4999 பண்ணிக்கா பே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நான் விதின் 15 மினிட்ஸ்ல உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணிடுறேன் அப்படின்னு.
எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு அமௌண்ட் ரீஃபண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லியாச்சு. சரின்னு என்ன பண்ண, அன்னைக்கு ஃபுல்லா அது பண்ணவே முடியல அவங்களுக்கு. சாட்டர்டே சண்டே லீவுன்னு சொல்லிட்டாங்க. சரி மண்டே மார்னிங் கூப்பிடுறோம். மண்டேல இருந்து சாரிங்க, உங்க அக்கௌண்ட்ல இருந்து உங்க ஏரியா பிரான்ச்ல வந்து 4000 வந்து மினிமம் அமௌண்ட் இல்லை, 9999 இருந்ததுன்னா நீங்க வந்து பே பண்ணி நீங்க பேலன்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு மொத்தமா 10,000 உங்க அக்கௌண்ட்டுக்கே திரும்பி வந்துடும், எங்களுக்கு எந்த அமௌண்ட்டும் வேண்டாம் அப்படின்னு மண்டே மார்னிங் சொன்னாங்க. சரி அப்போ என்ன எதுக்காக இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு கேட்டாக்க, யூபிஐ கோட்ல வந்து இவ்வளவு அமௌண்ட் இருந்தாதான் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு அமௌண்ட் லிமிடேஷன் வச்சிருக்காங்க அப்படின்னு அதுக்கு ஒரு கதை சொன்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு அதாவது நெக்ஸ்ட் ஸ்டெப் இவ்வளவு தூரம் இறங்கிட்டோம், இனி என்ன பண்றது, ஏதாவது பண்ணிதானே ஆகணும் அப்படின்னு. அவங்க வந்து உங்களுக்கு அமௌண்ட் வேண்டாம்னா இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அது ஃபர்தரா மூவ் பண்ணிருக்க மாட்டோம். இல்ல இல்ல நீங்க பண்ணுங்க, நான் இது பண்ணிக்கிறேன், நான் பண்ணி உங்களுக்கு 10 மினிட்ஸ்ல மாத்தி விட்டுடுறேன் அப்படின்னு. இது பண்ணது எல்லாமே ஒரு லேடி தான். அப்போ ஓகே சரின்னு சொல்லிட்டு திரும்பி அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டையும் போட்டு எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட 10,000 பக்கம், 1 ருபி கம்மின்னு வச்சுக்கோங்களேன், 10,000 பக்கம் வாங்கிட்டு ஸ்டில் now எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது, எந்த மெயிலும் வரல, எந்த இதுவும் கிடையாது. நாங்க வந்து எங்களுக்கு அனுப்பிச்ச மெயிலை வச்சு நாங்க சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்க்கு போய் நிற்கும் போது அந்த மாதிரி எதுவுமே இல்லை, மெயில் எங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கு, நீங்க உங்க ஆஃபீஸ் சைட்ல இருந்து எந்த மெயிலும் வரல அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அப்ப நான் போகும்போது நான் அங்க போய் நிற்கும் போது என்ன மாதிரி நிறைய பேர் அங்க நின்றுட்டு இருக்காங்க, இந்த ப்ராசஸ் தான் சொல்றாங்க. ஆனா யாருனாலும் எது பண்ண முடியாது. யாரு என்னன்னு பார்க்கும்போது நாங்க என்னோட நம்பர்ல இருந்து அந்த கான்டாக்ட் நம்பர் தவிர வேற யார் அந்த ஒரு இதை தவிர வேற புதுசா எதுவும் கிடையாது. ஸோ அப்போ ஒரே நபர் தான் இத்தனை பேரை ஏமாத்திருக்காங்கன்ற மாதிரி நான் அவங்க கிட்ட எல்லாம் எதுவுமே சொல்லல. ஏன்னா அதுல சில பெண்கள் வந்து வீட்டுக்கே தெரியாம பண்ணிருக்காங்க, இல்ல வந்து ஆசைப்பட்டு போட்டிருக்காங்க. சரி நம்ம செய்யற வேலையோட இந்த வேலை ஒண்ணு கிடைச்சதுன்னா நம்ம ஃபர்தரா நம்ம ஃபேமிலியை பாத்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அதை வந்து ரொம்ப கண்கலங்கி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப உறுத்தலாயிடுச்சு. ஸோ நான் வந்து எனக்கு இந்த பணம் போனதோ நான் ஏமாந்ததோ அது எனக்கு பெருசா தெரியல அப்படிங்கிறத விட, இத்தனை பேரை ஏமாத்திட்டு ஏதோ ஒரு மூலையில உட்காந்துருக்காங்களே, அவங்க எல்லாம் நல்லா தானே இருக்காங்க. ஒரு பணக்காரன்ட்ட வந்து கொள்ளையடிச்சிருந்தாங்கனாலும் ஏமாத்தி இருந்தாங்கனாலும் அது பெரிய விஷயம் கிடையாது. இருக்கிறவங்க கிட்ட எப்படி வேணா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல பண்றவங்க கூட இந்த காலத்துல ரொம்ப ஃப்ரீயா மூவ் பண்ண முடியறது இல்லை. ஆனா இல்லாதப்பட்டவங்கள டெய்லி வேஜஸ்ல இருக்கிற லேடிஸ் அந்த மாதிரி நான் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு சொல்லி ஏங்குற ஏரியால இருக்கவங்களெல்லாம் வந்து இப்படி கார்னர் பண்ணி லாக் பண்ணிருக்காங்களே, நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்ற நோக்கம். இதை பத்தின விழிப்புணர்வு மத்தவங்க எல்லாருக்குமே வரணும். ஏன்னா எங்க ஏரியாலாம் அப்படின்னு கேட்டா எங்க ஃபேக்டரிஸோ கம்பெனிஸோ எதுவுமே கிடையாது.
என்ன வேலை இருக்கோ, பக்கத்துல ஒரு கடை இருக்கா, நம்ம என்ன படிச்சிருக்கோம் அந்த உண்டான வேலை இருக்கா இல்ல. ஏன்னா எங்க ஃபேமிலி இங்க குன்னூர்ல விட்டுட்டு கோயம்புத்தூர்லயோ சென்னையிலயோ போய் வேலை செய்யற சூழ்நிலை நீலகிரியில இருக்கிற பெண்களுக்கு அவ்வளவா கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ எங்களை சுத்தி இருக்கிற ஃபேக்டரி, ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி கடைங்க, இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு பேசிக் ஒரு எவ்வளோ பே இருந்தாலும் நம்ம ஃபேமிலி ரன் பண்ற அளவுக்கு இருக்குமா அப்படின்னு எவ்வளோ படிச்சிருந்தாலும் அது அந்த படிப்புக்குண்டான வேலையை தேடாம ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக உள்ள நீலகிரிக்குள்ளரே தான் நாங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் எங்க வாழ்வாதாரமான பூமியா இருக்கிறனால இதுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற நான் எங்களை மாதிரி ஆளுங்களை கார்னர் பண்ணும்போது யாராவது ஏதாவது செய்யணும் இல்லையா? அவங்க யூஸ் பண்ண சிம்பிள்ல இருந்து மோனோல இருந்து எல்லாமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட சிம்பிள். இதை வந்து இவ்வளோ அசால்ட்டா ஒருத்தர் வந்து ஹேண்டில் பண்ணி அந்த செக்டர்ல வேலை செய்யறவங்களே இத்தனை பேரை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வரும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. பெண்களுக்காக எவ்வளவோ செய்யற எத்தனையோ பேர் எவ்வளவோ சப்போர்ட் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு இதுல இருந்துட்டு இன்னமும் பெண்களை வச்சு எப்படி கார்னர் பண்ணணும், எப்படி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. மேபி இந்த வந்து இந்த பணம் திருப்பி கிடைக்கணும் அந்த மாதிரி எல்லாம் எந்த நோக்கத்திலையும் நான் இந்த ஸ்பீச்சை நான் வெளியில விடவே இல்லை. ஏன்னா இப்ப எனக்கு தெரிஞ்சு குன்னூருக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்கங்கிறது எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபர்தரா எந்த ஊர்லயுமே இந்த மாதிரி லேடிஸ் மாட்டிக்க கூடாது. இதுக்கு உண்டான ஒரு அவேர்னஸ் கிடைக்கணும். இந்த தமிழ்நாடு சிம்பிளை வச்சு பண்ண அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து அதுக்கு உண்டான அவங்க செஞ்ச தப்புக்கு உண்டான தண்டனை கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்தரா இதை பத்தி இதுல எப்படி வேணா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். திடீர்னு வேலை இருக்கு, ட்ரைனிங் இருக்கு, வாங்க லேடிஸை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அந்த மாதிரி போனா கூட நம்பி போற லேடிஸோட நிலைமை வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனோ இல்லை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தொடரக்கூடாது. நீலகிரியில இந்த மாதிரி பண்ணவங்களை வந்து எல்லா இடத்துலயுமே பெண்கள் இருக்காங்க. இப்ப நீலகிரியில பண்றவங்க வந்து நீலகிரிங்கிறது வந்து குன்னூர், ஊட்டி, கூடலூர் இந்த மாதிரி இருக்கிற சரௌண்டிங்ஸ்ல பண்ணும்போது வெளியில இருக்கவங்க இடத்துல பண்ண மாட்டாங்களா? எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேர்ட்ட ஏமாத்தி இருக்கிறவங்க டோட்டலா பண்ணும்போது எவ்வளவு அமௌண்ட் எத்தனை கோடிக்கு போயிருக்கோன்றது கூட தெரியாது. ஆனா எங்கேயோ ஒருத்தர் யாரோ சம்பாதிக்கிறதுக்காகவும் சுயநலமா யூஸ் பண்றதுக்காகவும் நம்மளோட கவர்மெண்டோட சிம்பிளை யூஸ் பண்ணி எல்லாம் பண்ணி சம்பாதிக்கிறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் இல்லையா? தப்பு பண்ணவன் யாரா இருந்தாலும் பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் இல்லையா? சோ அதனால என்னம்மா நான் பாதிச்ச மாதிரி என் முன்னாடி 4 பேர் அழுந்துட்டு இருக்கிறத பார்த்ததுனாலதான் என்னால என்ன பண்ண முடியும்னு யோசிச்சுதான் நான் வந்து Agnichsiragukal இவங்க மூலியமா நான் உள்ளறையே வந்தேன். அப்ப இவங்க கிட்ட நான் பேசும்போது கூட நான் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நான் பாதிச்சதோ இல்லை எனக்கு அந்த அமௌண்ட் திரும்பி கிடைக்கணுன்ற எந்த கான்செப்டுமே எனக்கு இல்லை. என்ன மாதிரி இனி யாரும் பாதிக்க கூடாது. தப்பு செஞ்சவங்களுக்கு அட்லீஸ்ட் 100க்கு 100% தண்டனை கிடைக்கலன்னா கூட இதை மற்றவங்க இது இனி ஃபர்தரா மேற்படி யாரும் பாதிக்காத வரைக்கும் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு சின்ன ட்ரை தான் இது. இது மற்றவங்களோட சப்போர்ட் இதுல கிடைச்சதுன்னா இது ஒரு நிறைய பேருக்கு இது ஒரு அவேர்னஸை கொடுத்து என்ன பண்ணணுமோ அதை தாராளமா பண்ண முடியும்னு நான் நம்புறேன்.